தமிழுக்கும் சமஸ்கிருதத்திற்கும் பாஜக ஒதுக்கும் நிதியின் வேறுபாடே அவர்கள் தமிழ் பகைவர்கள் என்பதை வெளிச்சமிட்டு காட்டிவிடும் என முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். திமுக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், ஓட்டுக்காக உதட்டளவில் தமிழை உச்சரித்து உள்ளமெங்கும் ஆதிக்க மொழியுணர்வு கொண்டு மத்திய அரசு செயல்படுவதாக சாடியுள்ளார். தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளை பேசுபவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்த முயற்சிப்பதாகவும், மொழி திணிப்பு ஒரு நாட்டில் எத்தகைய விளைவுகளை உண்டாக்கும் என்பதை உலக சரித்திரத்தை புரட்டினால் புரிந்து கொள்ளலாம் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டில் எல்லைகள் கடந்து தமிழ் மொழியை வளர்க்க நீங்கள் செய்த சாதனைகள் என்னென்ன என்று முதலமைச்சருக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ் மொழி தமிழ்நாட்டின் எல்லைகளுக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்பதே உங்கள் எண்ணம் என்றும், தமிழின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பரப்ப பிரதமர் மேற்கொண்ட சிரத்தைகளில் பாதியாவது மேற்கொண்டீர்களா எனவும் வினவியுள்ளார். தமிழ்நாட்டில் முதல் ஹிந்தி ஆசிரியர் பயிற்சி கல்லூரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஈரோட்டில் தொடங்கப்பட்டதாகவும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.